கல்லூரி மாணவி கூட்டு பலாத்கார வழக்கில் கைது செய்யப்பட்ட 3 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. மாநகர காவல் கமிஷனர் சரவணசுந்தர் உத்தரவு. கோவை விமான நிலையம் அருகே நவம்பர் 2ஆம் தேதி மாணவி கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் சதீஷ், காளீஸ்வரர் மற்றும் குணா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பீளமேடு போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் பிடிபட்ட இவர்கள் தற்போது கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். 50 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் விரைவில் நீதிமன்ற விசாரணை தொடங்க உள்ளது. இதற்கு இடையே மூவருக்கும் திருப்பூர் மற்றும் கிணத்துக்கடவு பகுதிகளில் கொலை முயற்சி, வழிப்பறி, திருட்டு உள்ளிட்ட பல வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. சிறை மற்றும் ஜாமீன் காலத்திற்கு பின் இருகூரில் வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி மீண்டும் குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் கோவில்பாளையம் போலீசில் கொலை வழக்கும் இருசக்கர வாகன திருட்டு வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியான குற்றச் செயல்களில் ஈடுபட்டதால் மூவருக்கும் குண்டர் தடுப்பு சட்டம் அமல்படுத்தப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.